அனைவருக்கும் வணக்கம். நீட் தேர்வு தயாராகும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கான பதிவு. இன்றைய சூழலில் எத்தனையோ கல்வி நிறுவனங்கள் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை அட்மிஷன் செய்து அவர்களை 10% ரிசல்ட் கொடுத்து ஃபோட்டோ போட்டு ஏமாற்றுகிறார்கள். அதை நம்பி நீட் தேர்வுக்கு லட்சக்கணக்கில் பணத்தை செலவழித்து தன்னுடைய குழந்தைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கவில்லையே என்று குழந்தைகளை திட்டி நிறைய மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் பெற்றோர்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், நல்ல படித்த மாணவர்களுக்கு சொல்லித்தர்றது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. அது ஃபஸ்ட்டு பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும். நல்லா படிக்கிற பையன் எங்கே போனாலுமே நல்லா படிப்பான். அதே மாதிரி இப்போ 600 மார்க்குக்கு 590க்கு மேலே, 580க்கு மேலே, 575க்கு மேலேன்ற மாணவர்களை சேர்த்துறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒரு 10%, 25%, 50% மாணவர்கள் அவனே நல்லா படிக்கிறவன். ஸோ அப்படி இருந்தாலுமே இப்போ நம்ம +2 எடுத்த மதிப்பெண்ணை வச்சு நம்ம முடிவு எடுத்துட முடியாது. நீட் தேர்வு அப்படின்றது மக்கப் பண்ணி எழுதக்கூடிய தேர்வு கிடையாது. எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு அந்த தேர்வை எப்படி கொஷின் கேட்பான், எப்படி கேட்டால் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுன்ற அந்த புரிதல் நிறைய தேவை. மெட்டீரியல் கொடுத்து ஃபுல்லாக மக் பண்ண சொன்னால் மக் பண்ணிடுவாங்க. பட் அங்கே போய் கேட்குற கொஷின் டைரக்ட் கொஷின் கிடையாது. டைரக்ட் கொஷினாக இருந்தால் மக் பண்ணி நமக்கு அப்படியே ஏற்கனவே படிச்சுட்டு தான் போய் எழுதிடலாம். இங்கே நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த இதை படிச்சிருந்தால் மட்டும்தான் அங்கே எப்படி கொஷின் கேட்டாலும் இவங்க ஆன்சர் அப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி படிக்கணும். இப்போ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நீட் தேர்வு எழுதி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று நினைக்கும் மாணவர்கள் +2 மற்றும் ஏற்கனவே நீட் தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களாக இருந்தால் கூட நீட் தேர்வில் வெற்றி பெற முடியும், அதிக மதிப்பெண் பெற முடியும். அதற்கு என்ன தேவைன்னா, மாணவர்களுக்கு ஏற்றவாறு ஆசிரியர்களை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ இன்றைக்கி இருக்கிற டீச்சர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பசங்க அளவுக்கு இறங்கி சொல்லித்தராங்களா அப்படின்னு பார்க்கணும். அந்த மாதிரி பயிற்சி கொடுத்தால் மட்டும்தான் இன்றைக்கி இந்த மாதிரி தேர்வில் யார் வேணாலும் இன்றைக்கி +2 மார்க் அவங்க ஏதோ ஒரு கால சூழல் குறைஞ்சிருக்கலாம். பட் இங்கே நல்லா படித்து அவன் மார்க் அதிகமாக வாங்குறவனு இருக்கான். +2ல் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கினவங்க நீட்டில் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கிறாங்களான்னு கிடையாது. அது நீங்கள் எடுத்து பாருங்கள். அதாவது ஒரு டைம் அவங்க கிடச்சிருச்சுன்னா அதே மாதிரி எல்லா டைம் கிடச்சிடாது.
அது மாதிரி இங்கே வந்து நம்ம படிக்கிறதுக்கு இவங்க வந்து நீட் நான் படிக்கிறேன், நான் டாக்டர் ஆகிறேன், மெரிட்டில் நான் போகிறேன் அப்படின்ற மாணவர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்கள் அகாடமியில் சேர்த்துங்க. அதே மாதிரி என்னென்னா, கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு பசங்கிட்ட வந்து கேளுங்க, எப்படி கிளாஸ் இருக்குது, எப்படி எடுக்கிறாங்க, உனக்கு புரியுதா புரியலையா. இது வந்து நாங்களே வந்து எல்லாம் கேட்டு அதுக்கு தேவையானது பண்ணித்தரோம். பட் மாணவர் அளவுக்கு கீழே இறங்கி வந்து சொல்லித்தரோம். நான் வந்து டெல்லியில் போய் ஐஏஎஸ் கோச்சிங் படித்தேன், ஐஐடியில் படித்தேன். அங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க எடுக்கிறவங்க பயங்கர டேலண்ட் தான். நம்ம எடுக்கிறவங்கள குறை சொல்ல வேண்டியதில்லை. ஒரு டாப் இன்ஸ்டியூஷனில் போய் நிறையா எடுக்கிறவங்க வந்து டேலண்டாக இல்லையானா டேலண்ட்டு தான். பட் அவங்க பசங்க அளவுக்கு சொல்லி இறங்கி வருவாங்கன்னா இறங்கி வர மாட்டாங்க. அவங்க அளவுக்கு தான் நாம் போய் ஆகணும். அப்போ போகக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் தான் போக முடியும். நிறைய பேருக்கு அந்த புரியலையேன்ற மன உளைச்சல் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லா மாணவர்களுக்கும் புரியும் வகையில் நான் வந்து 1994 முதல் கல்வித்துறையில் நான் பணியாற்றுறேன். 31 வருஷமாக நான் கோச்சிங் இன்ஸ்டியூட் நடத்துகிறேன். கோச்சிங் இன்ஸ்டியூட் ஒர்க் பண்ணேன். நான் இன்ஸ்டியூட் ஆரம்பித்து 27 வருஷமாக ரன் பண்ணுறேன். இடையில நான் டெல்லியில் போய் படிச்சுட்டு வந்தேன். போட்டித் தேர்வுக்கான நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி வழங்குறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு தயாராகினேன். அப்போ தான் மாணவர்களுக்கு சிறந்த ஆசிரியர் வந்து நான் வழங்க முடிகிறது. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எத்தனையோ பேர் வியாபார நோக்கில் இன்றைக்கி வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் 10 பேர் படித்தாலும் சரி, சிறந்த பயிற்சி நம்மளால் தர முடியுமா, அதை வந்து நீங்கள் பார்க்கணும். சில பேர் போய் பார்த்த உடனே அழகாக அட்ராக்டிவாக நம்ம சோப் போட்டு வச்சுருக்காங்க, பார்க்குறதுக்கு உடனே ஏசியோடு பார்க்கும்போது அவுட்லுக் நல்லா வச்சுருக்காங்கன்னா அங்கே போய் நம்ம சேரணும்னு சேர்த்திட்டு வந்துடுறோம். பட் அங்கே இருக்கக்கூடிய நம்ம பசங்களுக்கு தேவையானது கிடைக்குமா? அந்த காலத்தில் புளிய மரத்தில் படித்தவங்களாம் பெரிய ஆள் ஆகிட்டான். சாதாரணமாக வறுமையில் இருக்கவன் பெரிய சாதனையாளர், புரியுதுங்களா? அதனால் இன்றைக்கி காலகட்டங்கள் நம்ம பசங்களுக்கு ஏற்றவாறு பயிற்சி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பாருங்க. அதற்கு சிறப்பான ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஏற்றாற்போல் வழங்கி நீட் தேர்வுக்கு வெற்றி பெற வைக்க முடியும். அதற்கான ஆசிரியர்கள் வந்து நாங்கள் வந்து அமைச்சு தரோம். இது மட்டும் இல்லை, நான் போட்டித் தேர்வு என்கிட்ட படித்தவங்க இன்றைக்கி வந்து 25,000 பேர் கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்காங்க. அது ஆசிரியர்கள் மட்டும் 12,000 பேர். டெட்டு, டிஆர்பி, யூஜி, பிஜி எல்லாமே என்கிட்ட படித்தவங்க. அதில் ஹெச்எம்ஏ 6,000 பேருக்கு மேலே இருக்காங்க. ஸோ ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற வாத்தியாருங்க அவங்க அரசு வாத்தியார் ஆகிறதுக்கு நான் பயிற்சி கொடுக்குறோம். அவங்களுக்கு வாத்தியார் கொடுக்கணுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஸோ இப்போ அந்த தேர்வுக்கு ஏற்றவாறு இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 10த்தோ 12த்தோ டிகிரியோ அந்த கிளாஸ் இருக்கிறது, அந்த புக்கில் என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் இங்கே போட்டித் தேர்வு, நுழைவுத் தேர்வு, இந்த தேர்வில் வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க, எவ்வளோ பேர். இப்போ நான் தமிழ்நாட்டில் வந்து ஒரு கவர்மெண்ட் வேக்கண்ட் வந்து ஒரு 10,000 வேக்கண்ட் இருக்குன்னா நம்ம 1,00,000 பேர் வந்து இந்த தேர்வில் வெற்றி பெறுறாங்க. அப்ளை பண்ணுறது எத்தனை லட்சம் பேர்னு பாருங்கள். அப்போது அந்த வெற்றி பெற்ற 1,00,000 பேரில் 1:10, 10 பேருக்கு தான் கிடைக்கும் மெரிட்டில். மீதி 90,000 பேர் வெளியே வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மதிப்பெண் நல்லா எடுக்கணும். எப்படி டஃப்பாக கேட்டாலும் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு எப்படி தயாராக வேண்டும், ஒவ்வொரு தேர்வும் எப்படி கேட்குறாங்க.
இந்த டைம் வந்து இப்படி கேட்டிருக்காங்கன்னா அடுத்த டைம் எப்படி கேட்பான், இந்த அனாலிசிஸ்லாம் வந்து பண்ணி மிக சிறப்பாக மாணவர்களுக்கு பயிற்சி நாங்கள் வழங்குகிறோம், மாதிரி தேர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி கீழே வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை நான் கொடுக்குற வாத்தியார்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, கிளாஸ் எடுக்கும்போது அந்த டீச்சர்ஸ்கிட்ட டைரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ் கேட்க முடியலனாலும் தனியாக வந்து என்கிட்ட பேசலாம். இப்போ இந்த இன்ஸ்டியூட்டோட ஓனரை நான் தான், The Chaitanya Institute Unique Academy, இந்த ரெண்டினுடைய சேர்மன் நான் தான். டைரெக்டாக ஃபோன் நம்பர் என் நம்பர் தான் எல்லாத்துலேயுமே தரேன். ஏன்னா யார் கேட்டாலும் ஒரு ரிசப்ஷனிட்ட பேசி அங்கே வந்து மேனேஜர்கிட்ட பேசி அதுக்கடுத்து சம்மந்தப்பட்டவங்கிட்ட போகாது. அப்படி இருக்கும்போது அப்படி இல்லாமல் டேரெக்டாக பேசுகிற அளவுக்கு நான் வந்து நம்பர் கொடுத்துட்ருக்கேன். எப்போ இல்லை, நான் வந்து 94லேருந்து இன்ஸ்டியூட் ரன் பண்ணுறேன். 2001லேருந்து இப்போ 2001, 2, 3 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் இருந்தது, அப்புறம் பிபிஎல் வந்தது, அப்புறம் வந்து பிஎஸ்என்எல் வந்தது. அப்போ நான் 2002-3ல் பிஎஸ்என்எல் 9443237648 நம்பர் வாங்கினது. இன்றைக்கி வரைக்கும் அதே நம்பர் என்கிட்ட இருக்குது. அதுக்கு பிறகு ஜியோ, ஏன்னா இது வந்து நமக்கு பட்டி தொட்டி எல்லாமே சிக்னல் கிடைக்குன்றனால அதை நான் வச்சுருக்கேன். ரெண்டு நம்பர் என்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு நான் 9443237648, 7868999794, 7868999794 மற்றும் 9443237648 இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். தங்கள் குழந்தைகள் நீட் தேர்வில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள், வறுமை கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம இன்ஸ்டியூட்டில் சேர்த்துங்க. ஃபீஸும் வந்து நான் 2 லட்சம் 3 லட்சம்லாம் கிடையாது, 75,000 ஃபீஸு. அதுலேயே வந்து தமிழ் மீடியத்துக்கு 10,000 லெஸ் பண்ணுறோம், 65,000 ஒரு வருஷத்துக்கு. அடுத்தது ஹாஸ்டல் வந்து அக்காமடேஷன் ஃபுட்டுக்கு வந்து 6,500 ரூவா, அது மாதம் மாதம் நீங்கள் கட்டிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து கஷ்டப்படுத்தி சேர்த்துங்க, நாங்கள் நல்லா பயிற்சி தரோம். மாணவர்கள் வந்து பேரண்ட்ஸ் வந்து நல்ல இடத்த சூஸ் பண்ணுங்கள். அதாவது பசங்களுக்கு ஏற்றவாறு சொல்லிக் கொடுக்குற இடம் எது, நமக்கு ஏதாவதுனாலும் உடனே கூப்பிட்டு கேட்கலாம், அந்த மாதிரி இடத்த தேர்வு பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு தேவையானது நம்ம இடத்துல கிடைக்கும். தைரியமாக நீட் தேர்வு, ஐஐடி ஜேஇ இது ரெண்டுலேயுமே சேரணும். ஐஐடி ஜேஇக்குமே வந்து மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, நீட்டுக்கு வந்து physics, chemistry, biology. So அவங்க பயாலஜி இருக்கப்போ அவங்களுக்கு மேக்ஸ் இருக்கும். இது ரெண்டுக்குமே மிக சிறந்த பயிற்சி Unique Academy The Chaitanya Institute வழங்குகிறது. சேலத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாண்ட் இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வரலாம், டைரக்ட் கிளாஸும் வரலாம். அதே மாதிரி வந்து அதாவது நீங்கள் வீட்டிலேருந்து டைரெக்டாக வந்து படிக்கிற மாதிரி வரலாம், நீங்களே வெளியில் வந்து தங்கி கிளாஸ்க்கு வர மாதிரி வரலாம். இங்கே ஹாஸ்டல் பக்கத்துலேயே லேடிஸ் ஜென்ட்ஸ் ஹாஸ்டல் இருக்குது, அங்கே தங்கி கிளாஸ்க்கு வர மாதிரியும் வரலாம். மூன்று விதமான முறையில் அங்கே வந்து படிக்கலாம். இந்த பயிற்சி எடுப்பதன் மூலம் என்ன அப்படின்னா, நீட் ஒரு வருஷம் படித்து எனக்கு மார்க் இல்லை, தைரியமாக வாங்க.
அதே மாதிரி இப்போ ஏன்னா ஒரு டைம் எழுதிட்டீங்க, என்ன தப்பு என்ன மிஸ்டேக்கு, நீங்கள் எந்த இதில் வீக்காக இருக்கீங்க, அதை இன்னும் நல்லா நீட்டாக பண்ணுவோம். ஒரு 6 மாதத்துக்குள்ளே டோட்டல் சிலபஸ் நாங்கள் முடிச்சிருவோம் டிசம்பருக்குள்ளே. அதுக்கு அடுத்தது வந்து ஃபுல்லாக டெஸ்ட்டு, ரிவிஷன்ஸு, ஏற்கனவே ஒரு ப்ரீவியஸ் இயர்ஸ் கேட்டதெல்லாம் எப்படி கேட்டிருக்காங்கன்னு அனாலிசிஸ்ஸு, இதெல்லாம் பண்ணுறப்போ இப்படிலாம் கேட்பாங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க, ஸோ கேட்டதே வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்படி கேட்குறப்ப எப்படி நம்ம பண்ண முடியுது, இன்னும் எப்படி கேட்பாங்க, அந்த மெத்தடில் படிக்கணும். ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கேட்ட முறை தெரிஞ்சு படிக்கிறப்ப ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணலாம். ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வச்சு நம்ம படித்து பாஸ் பண்ணுற எக்ஸாம் நீட் கிடையாது. நிறைய கோச்சிங் எடுத்து நிறைய டெஸ்ட் எழுதி மீண்டும் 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 உங்களை வந்து தயார்படுத்திக்கணுங்க. நிறைய டெஸ்ட் எழுதி தப்பாச்சுன்னா தப்பே இல்லை, ஏன் தப்பாச்சு, எதனால் தப்பாச்சு, அதை எப்படி இன்னும் சரிப்படுத்திக்கணும் அப்படின்றது தெரிஞ்சு நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த தேர்வு எழுதுகிறப்போ உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. வெரி ஈஸியாக அந்த டைமுக்குள்ளே ஈஸியாக முடிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சிறந்த பயிற்சி தரோம். பல்வேறு போட்டித் தேர்வு நாங்கள் நீட் மட்டும் இல்லை, ஜிப்மர், எய்ம்ஸ், ஏஎஃப்எம்சி அதெல்லாம் வந்து 2001லேருந்து 2016க்கு முன்னாடி வரைக்கும் ஜிப்மர் இருந்தது, எய்ம்ஸ் இருந்தது, ஏஎஃப்எம்சி இருந்தது, சிஎம்சி இருந்தது. இந்த மாதிரிலாம் தனித்தனி என்ட்ரன்ஸ்க்கு நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்கோம். நீட் அப்படின்றது 2016லேருந்து வந்தது. இன்றைக்கி வந்து பல இடத்துல நடத்திட்டுருக்காங்க. இருந்தாலும் பல்வேறு போட்டித் தேர்வு மற்றும் நுழைவுத் தேர்வுக்கு நான் 27 ஆண்டுகளாக பயிற்சி வழங்கிட்டுருக்கோம். குறைந்த ஸ்ட்ரென்த்து கொடுத்து நிறைந்த ரிசல்ட்டு. 10 பேர் ஏன்ட்டு படித்தாலும் 8 பேர் பாஸ் பண்ணுவோம், 10 பேரில் 10 பாஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பசங்க வந்து கிளாஸ்க்கு கரெக்டாக லீவ் போடாமல் வந்து படிக்கணும். அந்த மாதிரி வந்து படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறு, வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. உங்களுக்கு பயிற்சி அட்மிஷன் வேணும்னா நீங்கள் 9443237648 மற்றும் 7868999 794 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். நம்ம இன்ஸ்டியூட் வந்து சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்குது. நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.